உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த காணொலியிலே என்ன விடயங்களை பார்க்க போகிறோம் என்றால், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார வேலைகள் எல்லாமே முடிக்க சொல்லி வந்து அரசாங்கம் அறிவித்திருக்கிற நிலையில இந்த சாடை மாடையான பேச்சுக்கள் இன்னுமே முடிவடையவில்லை. நேற்றைய தினம் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் வந்து நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருப்பார். அதாவது sumanthiran அவர்களை வந்து அங்க கோட் சூட் போறது, இங்க வேட்டி காட்டுறேன்னு சொல்ல மாதிரி, தனி ஒரு சட்டத்தரணி பெரிய சட்டத்தரணின்னு சொல்ற மாதிரியுமே நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருப்பார் தானே. அப்ப அதற்கு வந்து இன்றைக்கு sumanthiran அவர்கள் வந்து ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கிறார். அது தொடர்பாகவும் அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகளை அரசு வந்து தமிழ் மக்களிடம் வந்து ஒப்படை ஒப்படைப்போம் என்று சொல்லி சொன்னது. அது தொடர்பாக வந்து செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பாக அதே நேரம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வந்து வெளியாகின இந்த வர்த்தமானி தொடர்பில் வந்து உரிமம் கூறப்படாத காணிகளை வந்து அரசுடைமையாக்கும் என்பது தொடர்பில் வந்து ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களையுமே சொல்லியிருக்கின்றார். அது தொடர்பாகவுமே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்பதான் முதல் தடவையாக என்னுடைய வலையொலி பக்கத்திற்கு வருகிறீர்கள் என்றால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் நான் கொடுக்கிற காணொலிகளை உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்த்துக் கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு நேரடியாக காணொலிக்கு போவோம். நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றுல வந்து நிறைய விடயங்களை கதைத்திருப்பார். அதாவது மேஜர் வேட்பாளராக இருக்கக்கூடிய கபிலன் அவர்கள் மீது வந்து வழக்கு போடுவதாக sumanthiran அவர் சொன்ன விடயங்களுக்கு நிறைய பதில்களை வந்து சொல்லியிருப்பார். இவர் வந்து கொழும்புல போயிட்டு கோட் சூட் போடுறது, எங்க யாழ்ப்பாணம் வந்தோன்னு சொன்ன வந்தோன்னு வேட்டி காட்டுறதுன்னு சொல்லியும், அதே நேரம் இவர் தன்னை ஒரு பெரிய சட்டத்திறனியாக தானே சொல்லிக் கொள்வதுன்னு சொல்லியும் அப்படி வந்து நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார் தானே. அதற்கு பதில் அளிக்கிற விதமாக இன்றைக்கு sumanthiran அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் சொல்லி பாத்தீங்கன்னா, இளவாலை அதாவது ஏழாலை யாழ்ப்பாணத்தில் தானே இருக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் சொல்லி சொல்றாங்க. சரி, கணக்கு தான் தெரியாதுன்னு சொல்லி பார்த்தா அவர்களுக்கு புவியியலும் தெரியாதுன்னு சொல்லி sumanthiran அவர்கள் இளங்குமரனை சாடையாக சொல்லி இருக்கின்றார். சாடையாக என்ன வெளிப்படையாகவே சொல்லி இருக்கின்றார். அப்படி இருக்கையில யாழ்ப்பாணம் பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் வந்து எங்களுடைய அடையாளம், அது எங்களுடைய கலாச்சாரம். அங்கிருந்து அனுப்பப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்போது இந்த கேளிக்கையான வேலைகளை செய்து கொண்டிருப்பது கண்கூடாகவே தெரிகிறதுன்னு சொல்லி சொல்லி போட்டு என்னுடைய இதை சொல்லியிருக்கிறார். என்னென்றால், நான் என்ன உடை அணிந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு வழக்கு போட தெரியும் தானே சொன்னீர்கள், ஓ எனக்கு நன்றாக வழக்கு போட தெரியும் என்ற மாதிரியுமே ஒரு பதில் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அந்த பதில் வழக்கு சம்பந்தமாக ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்னென்றால், நீங்கள் அதாவது உங்களுடைய கட்சியில வந்து ஊழலுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் எல்லாவற்றிலையுமே நான் தான் சட்டத்தரணி, அது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி சந்திரசேகர் அவரை வந்து sumanthiran அவர்கள் கேள்வி கேட்டிருக்கின்றார். அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, நீங்கள் போய் உங்களுடைய கட்சி தலைவரை கேளுங்கள், ஏன் உங்களுடைய ஊழலுக்கு எதிரான வழக்குகளில் எல்லாமே வந்து சுமந்திரனை சட்டத்தரணியாக போட்டிருக்கீங்கன்னு சொல்லி போய் உங்களுடைய கட்சி தலைவரை கேளுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதே நேரம் என்ன விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார் என்னென்னா, நீங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் சொல்லி சொல்லிக்கொண்டு நீங்களாம் இப்போது ஊழலை செய்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏனென்றால் நீங்கள் ஒரு சபாநாயகரை நியமித்தீர்கள், அவருடைய கலாநிதி சான்றிதழை வந்து இன்றைக்கு வரைக்குமே வந்து சமர்ப்பிக்க முடியவில்லை. அவர் வந்து அந்த கலாநிதி சான்றிதழ் தவறிவிட்டதுன்னு சொல்லி அதை எடுக்க வேணும்னு சொல்லி இன்றைக்கு நான்கு மாதங்களாகியுமே இன்றைய வரைக்குமே அது சமர்ப்பிக்கப்படவில்லை. ஆகவே நீங்களாம் ஊழலை செய்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி sumanthiran அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். என்னுடைய கருத்துக்களை நான் இறுதியில வந்து சொல்லிக் கொள்கிறேன். அடுத்த செய்தியாக பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த அதாவது இந்த விடுதலை புலிகளினுடைய போரினுடைய இறுதி கட்டத்துல வந்து விடுதலை புலிகளிடம் வந்து மீட்கப்பட்ட தமிழ் மக்களுடைய தங்க நகைகளை வந்து அதை வந்து உரிமம் காட்டி ஆதாரம் காட்டுறவர்களுக்கு வந்து தமிழ் மக்களிடமே ஒப்படைக்க வந்து அரசு தயாருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இதுல வந்து அந்த உரிமம் காட்டப்படாத நகைகளை வந்து அரசு பொது அரசுடைமையாக்கும் சொல்லி சொல்லி இருக்கிறது. இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் அப்படி செய்ய முடியாது, தமிழ் மக்களுடைய நகைகளை அவருடைய அவருடைய எல்லாவற்றையுமே நீங்க தமிழ் மக்களிடம் வந்து ஒப்படைக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில பேர்கிட்ட வந்து இப்ப பற்றுச்சீட்டு இருக்காது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் அந்த அந்த நகைக்குரியவர்கள் வந்து தற்போது உயிருடனே இருக்க மாட்டார்கள். ஆக அது தொடர்பாக எல்லா விடயங்களையுமே வந்து நீங்க ஆராய்ந்து அதை வந்து தமிழ் மக்களிடத்தை வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி இருக்கின்ற அந்த மத்திய வங்கி வந்து சரியான ஒரு ஆய்வை மேற்கொண்டு அதை வந்து தமிழ் மக்களிடமே சரியாக ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியாகிறது. அதாவது உரிமம் கோரப்படாத காணிகள் அனைத்துமே பாத்தீங்கன்னு சொன்னா அரசுடைமையாக்கப்படும் சொல்லி சொல்லப்பட்ட. இது தொடர்பாக sumanthiran அவர்களுமே வந்து ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கேன். என்னன்னா, இந்த வர்த்தமானி அறிவித்தலை நீங்க திரும்ப பெறாது விட்டால் வடக்கில வந்து நீங்கள் கால் வைக்க அரசை விட மாட்டோம் சொல்லி சொல்லியிருக்கின்ற மக்களை ஏமாற்றுகின்ற வேலைகளை செய்ய வேண்டாம்னு சொல்லியுமே sumanthiran அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். இப்படி இருக்கையில ஸ்ரீதரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் நாங்கள் வந்து ஒப்பந்தங்களால வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், நிறைய ஒப்பந்தங்களை நம்பி நம்பி ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அதாவது தமிழ் மக்களால உரிமம் கோரப்படாத காணிகளை வந்து அரசு பொதுவுடைமையாக்கி அரசுடைமையாக்கி அதுல வந்து சிங்கள குடியேற்றங்களை செய்கிறது வந்து அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதுன்னு சொல்லியுமே ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் சொல்லியிருக்கிறார். நீங்கள் உப்புக்கு வந்து உங்களுடைய பெயர் முக்கியமா சுவை சுவை முக்கியமான்னு சொல்லியுமே விபுல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து கேட்டிருந்தார். உண்மையா எங்களுக்கு வந்து எங்களுடைய பெயர் முக்கியம், அடையாளம் முக்கியம், எங்களுடைய கலாச்சாரம் எல்லாமே முக்கியம் என்று சொல்லி ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். இப்படியாக எல்லோருமே வந்து தங்களுடைய இந்த விடயங்களை வந்து சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் அதாவது இந்த archuna ramanathan அவர்களுமே வந்து ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது தமிழரசு கட்சி அல்ல, அது பாத்தீங்கன்னு சொன்னா sumanthiran அவர்களுடைய கட்சின்னு சொல்லி சொல்லிக் கொள்ளிருக்கிறார். அது வந்து அதாவது அதற்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதை தாண்டி அதனுடைய தலைமைத்துவத்தை மீண்டுமே வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்கள் நாங்க எல்லாருமே நினைப்போம் வீட்டுக்குன்னு சொன்னா அந்த வீட்டுல வந்து என்னமே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய நம்பிக்கை வந்து என்னமே வந்து அளிக்கப்படையில. அது வீட்டுக்குன்றதை தாண்டி அது பாத்தீங்கன்னு சொன்னா அது sumanthiran ஐ சாரும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். இப்படியாக இருக்கையில பார்த்தோம்னா நான் என்னுடைய ஒரு பொதுவான ஒரு கருத்தை நான் என்ன சொல்லி பார்க்கிறேன் என்றால், இப்ப அனுர அரசாங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய காணிகளை விடுவிக்கின்றது. அதாவது இவ்வளவு காலம் வந்து அரசு தமிழ் மக்களிடம் தமிழ் மக்களுடைய நகைகளை வந்து இனிமே வந்து வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அவர்கள் தற்போது வெளிப்படுத்தீர்கள். இது எல்லாமே அவர்களுடைய தேர்தல் நலனுக்காக இருந்தாலுமே அவர்கள் செய்திருப்பது வந்து வரவேற்கத்தக்க விடயம். இப்படி இருக்கையில ஒரு பக்கத்தால வந்து காணிகளை விடுவிக்கிற மாதிரி விடுவித்து இன்னொரு பக்கத்தால வந்து இப்ப தமிழ் மக்களுடைய காணிகளை வந்து அரசினுடைய அரசு சுவீகரிக்க முயல்கிறது என்ற மாதிரி என்னுடைய கருத்து சமூக ஊடகங்களையும் வந்து நிறைய பேர் கழிச்சு கொண்டிருக்காங்க. அதை பாத்தீங்கன்னு சொன்னா அதுகளை சுவீகரிச்சு அதுல வந்து சிங்கள குடியேற்றங்களை அமர்த்துவது வந்து அவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறதுன்னு சொல்லியுமே சொல்லப்படுகின்றது. இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாக நிறைய விடயங்கள் வந்து இதுல இருக்கின்றது. நீங்கள் அதாவது நான் அடிக்கடி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நான் என்னுடைய தொடர்ச்சியாக காணொலிகளையே சொல்லிக் கொள்ளுடைய விடயம்தான். நாடு அனுரவோட இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுடைய உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுடைய பிரதேசங்களை ஆள்வது நாம இருப்போம். நீங்கள் வாக்களிக்கும் போது சிந்தித்து வாக்களியுங்கள். நான் உங்களுக்கு இவருக்கு வாக்களியுங்கள் அவருக்கு வாக்களியுங்கள் சொல்லி சொல்லல. நீங்கள் கொஞ்சம் யோசித்து, அதாவது உண்மையிலே அந்த யாழ்ப்பாணத்துல வந்து யாழ்ப்பாண கல்வி சமூகம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் நிறைய தவறுகளை நாங்களுமே விட்டிருக்கின்றோம். தவறுகளை திருத்திக் கொள்வோம். நாங்கள் வாக்களிக்கும் போது ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து சரியான நபரை தெரிவு செய்கிறோம் சொல்லி வாக்களிப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.